தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தஆலா ஆசியுரை வழங்கிய ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கு அனைத்து விதமான அருள் வளங்களையும் நிறைவாக கொடுத்து ஆஃபியத்தையும் நீடித்ததாக ஆக்கி அருள் புரிவானாக.
அதாவது சொல்ல விருப்பம் உள்ளவங்க சொல்லுங்க, பெண்கள்லையும் ஆண்கள்லையும் இந்த கட்டடத்துக்காண்டி சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். மதரசாவினுடைய தேவை என்ன என்பதை எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதற்காக வேண்டி நாட்டமுள்ளவர்கள் பெண்கள் பகுதியிலே இருந்தாலும் சரி, ஆண்கள் பகுதியிலே இருந்தாலும் சரி, தாராளமாக அறிவிக்கலாம் என்பதையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். தயக்கம் ஏதேனும் இருந்தால் நிர்வாகத்தை அணுகி அவர்களிடத்திலேயும் இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்தலாம் என்பதையும் இந்த இடத்திலே இன்ஷா அல்லாஹ் தெரிவித்துக் கொள்கிறோம். டைம் கொடுக்கலாமா? நன்றி.
ஆமாம், வந்து யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்டால் சொல்லிடுங்க.
ஒரு ஒரு ஆளை நிச்சயம்
ஆமாம், அது கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஆ எல்லாத்துக்கும் ரோல் மாடல் நம்ம முத்தவள்ளி தான். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்.
ஏழு மாதம் செகண்ட் டியூ கொடுத்துட்டேன்.
ஆ
செகண்ட் டியூ விரைவில் ஒப்படைச்சிடுறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இது ஃபஸ்ட் டியூ, செகண்ட் டியூ விரைவில் இன்ஷா அல்லாஹ் ஒப்படைக்கப்படும். இப்போ நேரத்தினுடைய அருமை கருதி இன்ஷா அல்லாஹ் இல்யாஸ் ஹாஜியார் இடத்துல நம்மளுடைய பங்களிப்பை சின்ன சின்னது பெரிய பெரியது, நீங்கள் சுள்ளி மீன்களாகவும் இருக்கலாம், வெறா மீன்களாகவும் இருக்கலாம், அது உங்கள் பொறுப்பு. அபூபக்கர் ஹஸரத்தை போன்று தாராள மனம் படைத்தவர்களாகவும் நீங்கள் இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் என்ன வேண்டாலும் சொல்லலாம்,
ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு.
அதை நீங்கள் தான் சொல்லணும். ஹாஜியார் சார்பாக நிறைய பேர்கள் இந்த இடம் வாங்குவதற்கு பல்வேறு வகைகளில் உதவி செய்திருக்கிறார்கள். அத்துணை பேர்களுக்கும் வெறும் வாய் வார்த்தைகளால் அல்ல, துவாக்களால் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்தவர்கள், கொடுக்க நினைத்தவர்கள், நினைப்பவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஈருலக பாக்கியங்களை அல்லாஹ் நல்குவானாக. லைலத்துல் கதிரை அல்லாஹ் கிடைக்கச் செய்வானாக. ஒரு கவரை கொடுத்து லைலத்துல் கதிரை பெற்றிருக்கிறார் எஸ் ஆர் அன்வர் ஹாஜியார். பார்த்துக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். நன்றியுரை வழங்குவதற்காக வேண்டி எங்கள் சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய நிர்வாகிகளில் ஒருவராகவும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய சேலம் மாவட்ட செயலாளராகவும் இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அஃசலுல் உலமா ஃபைரோஸ் புகாரி எம்ஏ எம்பிஏ ஹசரத் அவர்களை அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்
தொடர்ந்து துவா இருக்கும். துவா
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ் மாபெரும் அருளால் மதரசா சுல்தானியாவின் அறுபத்தி எட்டாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக விமர்சனையாக நடைபெற்று இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் துணை புரிவானாக.
மாநில.
இந்த மதர்சா சுல்தானியாவின் அறுபத்தெட்டு ஆண்டுகள் கடந்து வந்த பாதையிலே நிர்வாகத்தின் சார்பாகவும் மதர்சா சுல்தானியாவின் அங்கத்தினர் என்ற அடிப்படையிலையும் நன்றி சொல்ல பல்வேறு தரப்பினும் பல்வேறு அடிப்படையிலே கடமை பெற்றிருக்கிறோம். முதல் முதலாக இப்பேற்பட்ட ஒரு இடத்தை வக்குப் செய்து கொடுத்து எங்களையெல்லாம் பிச்சலங்களாக இப்பேற்பட்ட பணிகளை செய்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை அளித்த எங்களுடைய பாட்டன மர்ஹூம் சுல்தான் அகமது சாஹிப் அவர்களுக்கும், மேலும் அவர்களை தாண்டி அவர்களுடைய மகனார் மர்ஹூம் ஹாஜி எம் எஸ் ஷாஹித் அகமது சாஹிப் அவர்கள் இவ்விடத்தை மேம்படுத்தப்பட்ட மதர்சாவாகவும் திண்ணை பள்ளியாக நடைபெற்று கொண்டிருந்த மதர்சா சுல்தானியாவின் ஒரு அரபி பாடசாலையாக மாற்றி அந்த பாடசாலைக்கு நம்மையெல்லாம் விட்டு சென்ற மர்ஹூம் ஹலீம் ஹசர் சிராஜி ஹசரத் அவர்கள் இதுக்கு ஒரு நல்லதொரு பாடத்திட்டங்களை அமைத்து கொடுத்தார்கள். இவ்வாறு பல்வேறு கட்டங்கள் பல்வேறு மிக பெரும் மார்க்க அறிஞர்களும் சமுதாய பிரமுகர்களும் இம்மதர்சாவின் வளர்ச்சியிலே பல வகையிலே நல்லதொரு ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலும் தந்திருக்கிறார்கள். அதே போல தற்போது இருக்கக்கூடிய அனைத்து மதர்சாவினுடைய பாடத்திட்டங்கள் அனைத்தையும் நம்ம மதர்சாவினுடைய தலீம் கமிட்டி உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களும், மௌலானா மௌலவி ஜெ ஏ நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்களும், மௌலானா மௌலவி யஹியா தாவூதி ஹசரத் அவர்களும், மேலும் மௌலானா மௌலவி கே ஏ ஹாரூன் ரஷீத் தாவூதி ஹசரத் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதல் படி மதர்சா சுல்தானியாவினுடைய நேரடி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி தகுதிமிக்க தலைவர்களாக நிர்வாகத்தினர்களாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மதர்சா சுல்தானியாவின் முதல்வர்களாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி சையது மஸ்தான் பாக்கவி ஹசரத் அவர்களும், பேராசிரியராக பன்முகத்திறன் கொண்ட அருமை நண்பர் மௌலானா மௌலவி முகமது பிலாலி நிசாமி ஹசரத் அவர்களும், மேலும் சேலம் மாநகரிலே மற்றும் மதர்சா சுல்தானியாவிலே முதலாம் வகுப்பிலே தார்ச்சி தேர்ச்சி பெற்ற மாணவிகளை மட்டுமே இங்கே உஸ்தாத்மார்களாக கொண்டு சீர்மிகு ஒரு நிஸ்வான் மதர்சாவை நடத்துவதற்கு வல்ல அல்லாஹ் துணை புரிந்தக்கூடிய மதர்சாவினுடைய ஐந்து உஸ்தாத்மார்களையும் மற்றும் இந்த மதர்சாவினுடைய பன்முகத்தன்மை என்ற அடிப்படையிலே டைலர் கலையை கற்றுக்கொண்டிருக்கிற டைலர் உஸ்தாத் அவர்களுக்கும், மேலும் பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு கருதி வார்டன்கள் மற்றும் உதவியாளராக இருக்கக்கூடிய பெண்மணி அவர்களுக்கும், மேலும் இந்த மதரசாவினுடைய மாணவிகள் வீட்டிலிருந்து பாதுகாப்பான முறையிலே அவர்களை அழைத்து பாதுகாப்பான முறையில் அவர்களுடைய எல்லைகளை விட்டு செல்ல துணையாக இருக்கக்கூடிய மதர்சாவினுடைய ஆட்டோமேன் அவர்களையும், மேலும் இந்த மதரசாவினுடைய அனைத்து விழாக்களிலும் தன் குடும்ப விழா போல மனம் கருதி மதரசாவினுடைய அனைத்து விசேஷங்களையும் தங்களுடைய உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் மிகவும் பங்கு பெறக்கூடிய சுல்தான் லைன் மொஹல்லா வாசிகளுக்கும், குமர்சாம்பட்டி மஸ்ஜித் ரஹ்மானியாவுடைய நிர்வாக உறுப்பினர்கள் முத்தவல்லி செக்ரட்டரி பொருளாளர் சாஹிப் அவர்களுக்கும், மேலும் ஜமாத் உறுப்பினர்கள் மொஹல்லா வாசிகள் அனைவர்களுக்கும் மதரசா சுல்தானியா நிஸ்வானின் சார்பாக ஜசாக்குமுல்லா ஹைரன் கசீரா என்னும் மிகப்பெரிய நன்றியை சொல்ல மதரசா சுல்தானியாவின் தலீம் கமிட்டியின் சார்பாகவும் நிர்வாகிக்குழு சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுகிறோம். வல்ல அல்லாஹ் அவர்களுடைய இஹ்லாசான நியத்தையும் அவர்களுடைய இந்த மதரசா சுல்தானியா வழங்கக்கூடிய அனைத்திலும் வல்ல அல்லாஹ் இரட்டிப்பு பரக்கத்தை செய்து தருவானாக. மேலும் இங்கே புதியதொரு முயற்சியாக மதரசா சுல்தானியாவுடைய பட்டமளிப்பு விழாவை நிறைய சகோதரர்களுக்கு சான்றுகள் சீல்டுகள் வழங்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த மதரசா சுல்தானியாவினுடைய விஸ்தீர்ணத்துக்காக நாம் அவர்களை அணுகிய போதெல்லாம் அவர்களாக மனம் புவந்து ஏராளமான தொகைகளை எங்களுடைய முதல் தருவாயிலே கொடுத்து எங்களுடைய காரியத்தை மிக லேசாக முடித்து கொட்டீர்கள். அவர்களுக்கு இந்த சமுதாயத்தில் அடையாளம் காட்டப்பட வேண்டும் என்ற நன்மக்களின் நன்னோக்கத்திலே தான் அவர்கள் அனைவர்களுக்கும் சன்மார்க்க சேவையாளர்கள் என்ற விருதுகளை வழங்கி கௌரவிக்க கடமைப்பட்டுள்ளதும். எனவே மேலும் இருக்கக்கூடிய எஞ்சிய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு மேலும் உங்களுடைய ஹசரத் சொன்னது போல உங்களுடைய பங்களிப்புகளையும் நல்லதொரு ஆலோசனைகளையும் வழங்கி மென்மேலும் சிறக்க வல்ல அல்லாஹ் துணை புரிவான். மேலும் உங்களுடைய ஆதரவை வைத்தவனாக நன்றி கூடி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லா ஹைரன் ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதரசாவினுடைய ரீஓப்பனிங் டேட்.
இன்ஷா அல்லாஹ் மதரசா இவ்வருடத்தினுடைய கல்வியாண்டு இன்றோடு நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடத்துடைய கல்வியாண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய வருடத்தின் கல்வி ஆண்டு துவங்கப்படுகிறது. அதற்கான அட்மிஷன்கள் இப்போதே தொடங்கப்பட்டு விட்டது. ஆன்லைனுக்காக வேண்டி நேரடி வகுப்புக்கான அட்மிஷன்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு தாங்கள் உள்ள அரங்கத்தினுள்ளே வரும்போது கொடுக்கப்பட்ட நோட்டீஸில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய அட்மிஷன்களை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுபோல ஒவ்வொரு வருடமும் நடாத்தப்படக்கூடிய கோடைகால தீனியாத் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் இவ்வருடமும் அதே ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மே முப்பதாம் தேதி வரை சரியாக நாற்பது நாட்கள் வகுப்பாக பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆலிமாக்களை கொண்டு எல்லா விதமான தஜ்வீத் பாடம், குர்ஆன் பாடம் உட்பட எல்லா கல்விகளும் நிறைவாக கற்றுத்தரப்படுகிறது. எனவே உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பருவ வயதை அடைந்த பெண்கள் குர்ஆன் பாடத்தை எங்கே போய் கற்பது என்ற எல்லா விதமான சிந்த சந்தேகங்களையும் விட்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மதரசாவிற்கு அனுப்பித்தாருங்கள். சேலத்தினுடைய எந்த பகுதிகளிலே இருந்து வருபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான ஆட்டோ வசதி ஏற்பாடும் சேர்த்து செய்து தரப்படுகிறது. மிக குறைந்த கட்டணத்தில் ஆட்டோ வசதியும் செய்து தரப்படுகிறது. எனவே இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிள்ளைகளை நம்முடைய மதரசாவின் முழு நேர ஆலிமா வகுப்பிலும், ஒரு வருட தர்பியத் வகுப்பிலும், ஒரு ஒரு மாத தீனியாத் வகுப்பிலும் சேர்த்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல ஆன்லைன் வகுப்பிலேயும் சேர்வதற்குண்டான ஆர்வம் இருப்பவர்கள் ஆன்லைனிலேயும் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு கல்வி பலனை பெறுவதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல்வானாக. நிகழ்வின் இறுதியாக கண்ணியத்திற்குரிய ஷாபிர் அலி சிராஜி ஹசரத் குபுலா அவர்களுடைய துஆவோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். கலந்து கொண்ட அனைவருக்கும் அல்லாஹு தாலா எல்லா விதமான நலவுகளையும் நிறைவாக தந்தல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல் ஃபாத்திஹா.